ஓம் சக்தி பராசக்தி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை, குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை, குபேரரே சரணம், குபேரரே துணை. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் குபேராய சொர்ணாகர்ஷண பைரவாய ஐஸ்வரேஸ்வராய நம. ஓம் ஸ்ரீ சக்தி கணபதியே துணை. ஸ்ரீ சக்தி கணபதியே போற்றி. ஸ்ரீ சக்தி கணபதியே சரணம். அபிராமி வாழ்த்து. தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவருக்கே கணந்தரும் பூங்கழல் வாழ் அபிராமி கடைக்கண்களே. கலையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கபடு வாராத நட்பும் குன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழிவினிலாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியும் கோணாத கோதுமோர் துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவிப்பொருள் தொண்டரோடு கூட்டு கண்டாய். அலையாழி அரிதுயிலும் மாயனது தங்கையே ஆதிக் கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒருபாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. ஓம் அங்கயற்கண்ணி அம்மையே போற்றி. ஓம் அகிலாண்ட நாயகியே போற்றி. ஓம் அருமறையின் வரம்பே போற்றி. ஓம் அறம் வளர்க்கும் அம்மையே போற்றி. ஓம் அரசிளங்குமரியே போற்றி. ஓம் அப்பர் பிணி மருந்தே போற்றி. ஓம் அமுத நாயகியே போற்றி. ஓம் அருந்தவ நாயகியே போற்றி. ஓம் ஆலவாய் காசியே போற்றி. ஓம் ஆறுமுகத்தின் அன்னையே போற்றி. ஓம் ஆதியின் பதியே போற்றி. ஓம் அழகால சுந்தரியே போற்றி. ஓம் காளி வருக வருக. ஓம் மாகாளி வருக வருக. ஓம் கருணை புரிக. ஓம் சக்தி வருக வருக. ஓம் சிவசக்தி வருக வருக. ஓம் அருள் தருக தருக. ஓம் அகிலாண்டேஸ்வரி வருக வருக. ஓம் ஆனந்த ரூபிணி வருக வருக. ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம். ஓம் மனோன்மணி வருக வருக. ஓம் காட்சி தருக தருக. அருள் தருக தருக.